கனடா வெளிவிவகார அமைச்சர் ஸ்டெஃபன் டியோன் 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். 13 வருடங்களின் பின்னரே கனடா வெளிவிவகார அமைச்சர் ஒருவர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளது.
கனடிய வெளிவிவகார அமைச்சர் ஸ்டெஃபன் டியோன் இன்று முற்பகல் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை சந்தித்து கலந்துரையாடினார். ஜனாதிபதியின் தலைமைத்துவத்தின் கீழ் இலங்கையில் ஜனநாயகம், நல்லிணக்கம் மற்றும் அபிவிருத்தியை மேற்கொள்வதற்காக எடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு கனடிய அரசாங்கம் பூரண ஒத்துழைப்பு வழங்குவதாக கனடிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் நீதிமன்ற கட்டமைப்பை உறுதிப்படுத்தி ஜனநாயகத்தை ஸ்தாபிப்பதற்காக முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளை அவர் பாராட்டியுள்ளார். இதேவேளை கனடாவின் வெளிவிவகார அமைச்சர் ஸ்டெஃபன் டியோன் இன்று பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவையும் சந்தித்தார். இதன்போது இருதரப்பு விவகாரங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக பிரதமர் அலுவலகம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் பின்னர் வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீரவையும் அவர் சந்தித்தார்.
Though geographically distant,
இலங்கைக்கும் கனடாவிற்கும் இடையில் நீண்டகால உறவிருக்கின்றது. இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு, நல்லிணக்கம், பொருளாதார விவகாரங்கள் மற்றும் மக்கள் நன்மையடையும் பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடினோம்.
economic cooperation, governance, and people-to-people ties.
At this crucial moment of history in your
தீர்மானமிக்க இந்த தருணத்தில் இலங்கைக்கு கனடா ஒத்துழைப்பு வழங்கும். நல்லிணக்கம், ஜனநாயகம் மற்றும் அபிவிருத்தி போன்ற விடயங்களில் நாம் ஒத்துழைப்புடன் செயற்படுவோம். கனடாவின் இணைய அனுசரணை வழங்கிய பிரேரணைக்கு ஏற்ப ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அலுவலகத்துடன் நல்லிணக்கம் தொடர்பான விடயங்களில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றத்தை நாம் பாராட்டுகின்றோம்.
Sri Lanka, co-sponsored by Sri Lanka, but also by Canada. We welcome.
இதேவேளை கனடிய வெளிவிவகார அமைச்சர் இன்று பிற்பகல் எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தனை சந்தித்தார். tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.